ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ மணி 9:30 ஆகுது. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். பெரிய அமக்கலமே இங்கே நடந்துருச்சு. இந்த வாஷிங் மிஷின் வைக்கிற இடத்த வந்து சின்னதாக அவங்க அந்த ஸ்பேஸை கொடுத்துருக்கிறதுனால இந்த சின்ன வாஷிங் மிஷினே உள்ளுக்கு போய் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலை. அது வந்து உள்ளே பேக் சைடு வேறு அந்த ஓலை விட்டுட்டாங்க. அது வந்து எட்டி உள்ளே சொருகவும் முடியல. அந்த ஓசை அப்படியே எப்படியோ இத்தனை நாள் துவைச்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாளாக தண்ணி வெளியில் சோப் வாட்டர் நேற்றும் இன்றைக்கும் எல்லாம் வந்து வெளியெல்லாம் வீடை தொடச்சி அப்புறம் நானே எடுத்து உள்ளே சொருகி எப்படியோ கஷ்டப்பட்டு வச்சு ஒரு ட்ரிப் துணியும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இப்போதைக்கு வெளியே வரல. எனக்கு செம்மையாக முதுகவே வலிக்குது. ஏதாவது ஒரு வேலை செய்ய வரும்போது வேறு ஒரு வேலை வந்துடுது. இந்த புது வீடு மாற்றுனதுலேருந்து இப்போ வந்து இடியாப்பம் தான் பண்ணியிருக்கேன். இது எனக்கு, இது என்னோடய பொண்ணுக்காக தேங்காய் பால் தான் செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ மணி 12ஆவது. இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே. என்ன பண்ணலாம் யோசிக்கும் போது கடைசியில் வந்து கேரட்டு, பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கேபேஜு, அப்புறமா டபுள் பீன்ஸ் ஊற வச்சு வச்சுருந்தேன் காஞ்சது, அதில் ஒரு பிடி, அப்புறம் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா எப்பவும் போல் இல்லை, லெமனு, நிறைய காய் இருக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன்னா சாதம் கம்மியாக தான் நான் பண்ணுறேன் இல்லைங்களா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ தான் அரைச்சேன், அதில் ஒரு ஸ்பூன் இதில் வச்சுருக்கேன். பாசுமதி அரிசி வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு ஆழாக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு இருக்குது. அடுத்து இங்கே வெள்ளரிக்காய் இருக்குது. பச்சடி வெங்காயம் போட்டு பச்சடி பண்ணிக்கலாம். இங்கே தேங்காய் பால் கொஞ்சம் இருக்குது, அதையுமே ஊற்றி ரைஸ் செய்ய போகிறேன். இப்போ வந்துட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் வந்து ஒரு கரண்டி ஆயில் போட்டு அதில் கூட கொஞ்சம் நெய்யும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு இங்கே வந்து பட்டை, 4 லவங்கம், சோம்பு எண்ணெயில் போட்டுக்கலாம். இங்கே வந்து ஆனியன், வெங்காயம், தக்காளி, அப்படியே வந்து கொத்தமல்லி, நான் எல்லாமே ஒன்றா தான் சேர்க்குறேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி நிறைய காய் தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வேறு எதுவும் செய்யாதனால காய் இருந்தால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்காக தான் நல்லா ஒரு 3 கைக்கு இருக்குது காய். ஆனால் போட்டிருக்கிறது ஒரு டம்ளர் அரிசி தான் போட்டிருக்கேன். போட்டேன். வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு கல்லுப்பு போட்டுக்கலாம். இதுலேயே வந்துட்டு பிரியாணி மசாலா பவுட்ரு, ஐயோ சாரி, எதையோ எடுத்து போட வந்துட்டேன். இது வந்து பிரியாணி மசாலா பவுடர் வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம்.
ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், இல்லை ஒரு அரை ஸ்பூன் போட்டால் கூட பரவாயில்ல. நான் வந்து 2 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன், கூட உடச்சி போட்டிருக்கேன், அது நான் உங்களுக்கு காட்டல. இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு, இப்போ மசாலா பொருளெல்லாம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த அரைச்சது மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் இருக்குது, அதையுமே கழுவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். காய்கறி மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், மூடி வைக்கலாம். மூடி வச்சுருக்கேன், வதங்கட்டும் ஒரு 2-3 நிமிஷம். இங்கே வந்து ஒரு டம்ளருக்கு 1.75க்கும் கொஞ்சம் கூட தண்ணி, அது கூட வந்து 1/4 டம்ளர் தயிரும் சேர்த்து மொத்தமாக 1.75 தண்ணி அளந்துட்டேன். தேங்காய் பால் எல்லாமே சேர்த்து 1க்கு 2 இல்லை 1.75. இப்போ அதை வந்து வதங்கிட்டு இதுக்குள்ளே ஊற்றி உப்பு செக் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. அரிசியை வந்து ஊற வச்சு இந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்து விட்ரு. உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்தது, ஒரு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கேன். கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு அவ்வளோதான். இப்போ வந்துட்டு மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா சிம்மரில் போட்டு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி நல்லா வந்து சூப்பராக வெஜிடபிள்ஸ் நிறையா போட்டு தான் நம்ம வெஜிடபிள் பிரியாணி பண்ணிருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கம்மியாக போட்டால் கூட ஹோட்டல்ஸ்லலாம் கம்மியாக தராங்க. நம்ம நிறையா காய் போட்டால் ஹெல்த்தியாக இருந்து சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இது கொஞ்சமாக போட்டு விட்டு கொத்தமல்லி, அவ்வளோதான். எல்லாம் வந்து ஹெல்த்தியான ஒரு கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, டபுள் பீன்ஸ் எல்லாமே சேர்த்து நம்ம பிரியாணி பண்ணியிருக்கோம், வெஜிடபிள் பிரியாணி. இங்கே வந்து ஆனியன் ரைத்தா, வெள்ளரிக்காய் ஆனியன் போட்டு ரைத்தா பண்ணியிருக்கேன். அப்புறம் இங்கே மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்சு. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். திடீர்னு யோசனை பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் டிஃபன் லஞ்ச் பேக்கில் போட்டு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டின்னர் பாக்ஸுக்கு என்னோடய சன்னுக்கு வெஜிடபிள் பிரியாணியும் ஆனியன் ரைத்தா ப்ளஸ் மாம்பழம் வச்சாச்சு. எனக்குமே அதே மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். போய் சாப்பிட்டு பார்ப்போம். பாஸ்மதி அரிசியில் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் லஞ்ச் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கன்னு சொன்னால் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. என் மேலே என்ன கோவம்னு உங்களுக்கு தெரியல. ஓகே, பிரியாணி வந்து வெஜ் பிரியாணி நான் எப்போயுமே எனக்கு அவ்வளோ வெஜ் பிரியாணி பிடிக்கவே பிடிக்காது, சாப்பிட மாட்டேன். இப்போ எனக்கு என்னமோ நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணி. சிக்கன் பிரியாணி தோற்று போயிடும் அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டதுனால ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மாதிரி நிறைய போட்டு செய்யுங்க, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்குமே ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? நல்லாயிருக்கு, நான் சாப்பிட்றேன்.